பார்த்தாயடா, நாங்கள் இருவர் பிறந்தோம், இருவர் பிறந்து நல்லபடியாக வாழவில்லை. என் தாயும் இல்லை, தந்தையும் இல்லை. இப்படிப்பட்ட அனாதையாக நாங்கள் வாழ வேண்டுமா? எங்களுக்கு இந்த வாழ்க்கை தேவையா? ஐயா, நான் பிறக்கும் போதே தாயை இழந்த பாவிடா. நானு நான் பிறக்கும் போதே தாயை இழந்த பாவிடா. நான் தாய் முகத்தை பார்த்தவனே கிடையாது. எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்து இருந்த நீ எனக்கு இப்படிப்பட்ட கொடுமை தான் நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லையே. உன் முகத்தை பார்க்கலையே, நீ வரு வருன்னு எதிர்பார்த்தனம்மா. நீ ஏமா என்ன எதிர்பார்க்கல? என்ன இந்த கதிக்கு ஆளாகிட்டு போயிட்டியம்மா. அம்மா, நீ எப்பம்மா வருவ? நீ எப்பம்மா என்ன பாப்ப? என் வாழ்க்கை எப்பம்மா நல்லா இருக்கும்? அம்மா அம்மா, பத்து மாதம் என்ன சுமந்து பெற்ற எடுத்த அம்மா, என்ன அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களாம்மா நீங்க?
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தே அம்மா.
பத்து மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாடி எல்லாமே சும்மா. உன் ரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாடி ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாடி ஆகாசம் சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தே அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து முட்டி வளர்த்தே அம்மா. அன்புக்கே முன்னாலே ஆகாய சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
எறும்பு அண்டாம தும்பு தும்பு சேராம, எறும்பு அண்டாம தும்பு தும்பு சேராம, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அம்மா. ஆள்காட்டி விரல பிடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்து, அன்றாட குழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து,
ஆள்காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தேன், அன்னாட குழி குடிச்சி நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்தேன்.
ஆள்காட்டி விரல பிடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்து, அன்றாட குழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து, களை வெட்டி நடவு நட்டி கால் கட்ட தட்டி கொடுத்து, சிறுமாடு சேர்த்து வச்சு புல்லட் ஒண்ணு வாங்கி கொடுத்து, கொஞ்ச நேரம் காணால நாங்காமே பதறி நிற்பேன்.
நீ அம்மா
கொஞ்ச நேரம் காணால நாங்காமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் பாடுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். உன் புள்ள கலெக்டர் சொல்லி வைப்பேன். சொல்லி வச்சேன். உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
உன்னப்பட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரம் சும்மா. ஆராரிராரோ ஆரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
குடிகார அப்பனுக்கு அடிமையா வாக்கப்பட்ட கோபுரமனா ஓசர கொடுமைய தாக்கிக்கிட்டேன்.
குடிகார அப்படிக்கு அடிமடவாக்கப்பட்ட கோபுரமனானும் சர கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமையா வாக்கப்பட்ட கொடுமையா உசர கொடுமைய தாங்கிக்கிட்ட. அஞ்சு பத்து பத்து அங்க இங்க கடன் பட்ட அத்தனைக்கு நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்டேன். பத்து போதும் என்ன பாதியில உசிர விட்டேன்.
ஏ அம்மா
பத்து போதும் என்ன பாதியில உசிர விட்டேன். பட்ட பட்டு போதும் என்ன பாதியில வெட்டிய விட்டேன். ஆறாறு சொன்ன வாங்கி அரிசி போட வச்சு புட்டேன். உன்னை பர வார்த்தை இல்ல அம்மா, அன்புக்கு முன்னாலே மற்றதெல்லாம் சும்மா. உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா, அன்புக்கு.
பாலுண்ட மண்ணிருக்கு பாவி மய சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
அன்பார்ந்த பெரியவர்களே, இன்னும் இணைந்த அருமை அண்ணா காத்பராயன் அவர்களின் உறவினர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள் அனைவரும் சேர்ந்து இதோ அன்பளிப்பு கொடுத்திருக்கார்கள். அன்பளிப்பு கொடுத்த அனைத்து உள்ளத்திற்கும் என் சார்பாக நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். சரி, நாடக துவக்கம். சரி, இருந்தாலும் இதனாலும் நான் இருந்த போதிலும் இந்த இடத்திலே இருந்து நான் வாழ்வதா சாவதா என்று தெரியாமல் என் அண்ணனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த ஞாபகம் தான் வருகிறது. தாயும் இல்லை, தந்தையும் இல்லை. நான் இனிமேல் எப்படி என் தன்னையிடம் போய் வாயோடு? சரி, வேண்டாம், இந்த இடத்தில் இருக்கிறேன். இருந்தாலும் தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கிறது. சரி, என் கூட வந்த அன்பை காணவில்லை. அன்பே, வாடா. எனக்கு தண்ணி தாக அதிகமா இருக்கு, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வாடா.
ஓ, சினிமா பாட்டை கட் பண்ணா.
இவ்வளவுதானம்மா? எவ்வளவு உதவி செய்ய செய்யாத விட்டுடுவா. அப்படி ஆகட்டுமா?